Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பீட்ரூட் பிரியாணி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பீட்ரூட் வந்து நம்மளுடைய உடம்புக்கு ரத்தத்தை அதிகரிக்கக்கூடியதுங்க. விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குங்க. நம்மளுடைய உடம்புல இருக்கிற ரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கக்கூடியது. குழந்தைகளுக்கு நம்ம பொரியலாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பிரியாணியாக செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம பீட்ரூட் பிரியாணி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1, 6லேருந்து 7 பல் பூண்டு, சிறிதளவு இஞ்சி, 2 பச்சை மிளகா, கல்பாசி பூ 1, 4 கிராம்பு, 2 அன்னாசி பூ, 1 பட்டை, சோம்பு 1 டீஸ்பூன், பிரிஞ்சி இலை 1, புதினா இலைகள் சிறிதளவு, கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு, பீட்ரூட் 150 கிராம் கட் பண்ணது, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. நான் அதை காமிக்கலை, அதனால் வாயால் சொல்லிடுறேன். இப்போ வாங்க நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுக்கலாம். குக்கரில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம வச்சுருக்கிற அன்னாசி பூ 2 ஆட் பண்ணிக்கலாங்க. கிராம்பு 4, பட்டை 1, பிரிஞ்சி இலை 1, ஏலக்காய் 3, கல்பாசி பூ 2, சோம்பு 1 டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா பொரிய விடணுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் நல்லா நமக்கு சாதத்தில் இறங்கி வரும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு இஞ்சை இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். 6லேருந்து 7 பல் பூண்டையும் இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணிக்கிறேங்க. அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து இப்படி இறங்குனா சூப்பராக இருக்குங்க இந்த பீட்ரூட் பிரியாணிக்கு. நம்ம சிக்கன் மட்டன் பிரியாணி செஞ்சோன்னா நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி போடலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி தட்டி இடிக்கல்ல சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சேர்க்குறப்ப இந்த மாதிரி கையால் நல்லா உதுத்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் மிதமான தீயில வச்சு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கினா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக மாறி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் நீல வாக்கில் தாங்க தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழமாக யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் சுவை சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கணுங்க. நல்லா நைஸாக வதங்கணும். அந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புதினா இலைகளும் கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து தக்காளி வதங்குறப்ப சேர்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் பக்காவாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி, புதினா, கொத்தமல்லி நல்லா வதங்கட்டுங்க. ஒரு நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி, புதினா, கொத்தமல்லிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பீட்ரூட் 150 கிராம் எடையுள்ள ஒரு பீட்ரூட்டை தோலை நீக்கிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு பீட்ரூட் நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணுங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கணுங்க பீட்ரூட். பாருங்கள், இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த அளவுக்கு பீட்ரூட் நல்லா வதங்கிடுச்சு. அப்போ தான் அதில் இருக்கிற பச்சை வாசனை போகும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம வந்து தேவையான மசாலா பொருட்களை வந்து சேர்த்துக்கலாம் வாங்க. 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் பிரியாணி மசாலாங்க. நான் கடையில் இருக்கிற பிரியாணி மசாலா தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மசாலாவில் இருக்கிற ராஸ்மெல் போகிற வரையும்,
மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா நம்ம மசாலா வந்து பீட்ரூட் கூட நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும். இப்போ கரெக்டாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் 1 கப் பாஸ்மதி ரைஸை 15 நிமிஷம் தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். 1 கப்புக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஊற வச்சு வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக செஞ்சிங்கன்னா சூப்பராக வருங்க பீட்ரூட் பிரியாணி. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற மல்லி இலைகளையும் புதினா இலைகளையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பிரியாணி நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி 3 விசில் வந்து விட்டு எடுத்தால் நமக்கு சூப்பரான பீட்ரூட் பிரியாணி வந்து தயாராகிடுங்க. கேஸ்கெட் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். விசில் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு 3 விசில் அடுப்பை சிம்மில் வச்சு 3 விசில் விடுங்க. கரெக்டாக தம் பிரியாணி மாதிரியே வருங்க. இப்போ நமக்கு 3 விசில் வந்துருச்சு. நான் விசிலை ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பரான ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்ட்டான லன்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பீட்ரூட் பிரியாணி வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுமே சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பீட்ரூட் பிரியாணி. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க உடம்புக்கு. இது ஒரு பிளேட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரியாகவும் பொலப்பொலப்பாகவும் எம்மியாகவும் வந்திருக்கு பாருங்கள். இந்த பிரியாணிக்கு எந்த வித சைடிஷ்ஷும் தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக பக்காவாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பீட்ரூட் பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.